ஏசியோ கூலரோ தேவையில்லைங்க, baloon இருந்தால் போதும், வீட்டை நல்லா குளு குளுன்னு ஆக்கலாம். வெறும் ஒரே ஒரு பொருள் போதும், உங்களோட வெள்ளி பொருட்கள் ஒரே நிமிஷத்தில் பல பலன்னு ஆக்கலாம். இது போன்ற வித்தியாசமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டிப்பு, நம்ம எல்லாருமே தோசை ஊற்றுவோம். நாலு அஞ்சு தோசை ஊற்றுனதுக்கப்புறம் கல் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுவோம். சில நேரம் அப்படி செஞ்சாலும் தோசை ஒழுங்காக வரவே வராது. நீங்கள் இந்த மாதிரி தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக நெய், அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் விட்டு பாருங்கள். அந்த நெய் கூட அந்த தண்ணியும் சேரும்போது நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா ஒரு தோசை கூட பிஞ்சு போகாது, ஒரு தோசை கூட கல்லில் ஒட்டாது. தோசை கல்லில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக சுட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நெய்யும் தண்ணியும் இது போல் கலந்து நல்லா தேய்ச்சிட்டு தோசை ஊற்றி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே தோசை வருங்க. இது ஒரு சூப்பரான ஹேக். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் மூடி எடுத்திருக்கேங்க. ஒரு ரெண்டு பாட்டிலோட மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடியை நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் இந்த பாட்டிலோட நடு பகுதியில் லேசாக கம்பி ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் ஒரே ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்க ரெண்டு மூடியிலையும் ஒரே சைஸில் ஒரே மாதிரி அதே இடத்துல ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மூடியும் ஒன்றோட ஒன்று ஒட்ட வைக்க போகிறோம். அதாவது ரெண்டையும் சேர்த்து விட போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக க்ளூ எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த நம்ம ஓட்டை போட்ட இடத்த சுற்றியும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மூடியும் ஒன்றோட ஒன்று சேர்த்து ஒட்ட வச்சுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் டைம் ஆகும். இந்த மாதிரி கையில் பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலோட அந்த நம்ம மூடி போடக்கூடிய பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த மூடியை நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இன்னொரு மூடியை நம்ம எடுத்து வச்சிருக்க இன்னொரு பாட்டிலில் மாட்டி விட்டுக்கலாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் விளக்கு தீபத்துக்கு எண்ணெய் போட போகிறோன்னா அந்த எண்ணெயை நம்ம இந்த மாதிரி பவுச்சில் வாங்கிட்டு வருவோம். அதை ஒரு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா நமக்கு புனல் தேவைப்படும். இல்லைன்னா அந்த எண்ணெய் நமக்கு சிந்தி செதறும். அப்படி எண்ணெய் இந்த மாதிரி பவுச்சிலேருந்து பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு இந்த ரெடி பண்ண பாட்டிலை நம்ம ஒரு புனலாக பயன்படுத்தி இருக்கோம். சப்போஸ் உங்கள் வீட்டில் புனல் இல்லை அப்படின்னா வேஸ்ட் பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு இது போல் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம வாட்டர் பாட்டிலெல்லாம் வாஷ் பண்ண உடனே நம்ம கவிழ்த்து வைப்போம். கவிழ்த்து வைக்கும்போது இதில் ஒழுங்காக அந்த தண்ணி எல்லாம் ட்ரைன் ஆகாது. இன்னொன்று இதில் காத்தோட்டம் இல்லாதனால இந்த தண்ணி உள்ளுக்குள்ளே இருந்துருது, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக வருங்க. இந்த மாதிரி வாடை வராமல் இருக்கிறதுக்கு இந்த வாட்டர் பாட்டிலோட தண்ணியை சுத்தமாக வடிய வைக்கிறதுக்கு இது போல் இஞ்சி துருவுறதோட அந்த கைப்பிடியை இந்த பாட்டிலுக்குள்ளே நுழைச்சி விட்டுட்டு இப்போ இந்த பாட்டிலை செவுத்துல சாய்ச்சி விட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே கீழே வடிஞ்சிடுங்க. அடியில் ஒரு துணி போட்டு விட்டிங்கன்னா நம்மளோட டைல் ஏரியா ஈரமாகாது. பாட்டிலில் இருக்க தண்ணி எல்லாமே கீழே வடிஞ்சிடும். பாட்டில்லையும் எந்தவித கெட்ட வாடையும் வராதுங்க. அடுத்த டிப்புக்கு அரிசி களைஞ்ச தண்ணி ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அடுத்தது இன்னொரு பக்கம் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது வீட்டிலேயே ரெடி பண்ண ரோஸ் வாட்டருங்க. அந்த ரோஸ் வாட்டர் கூட ரெடி பண்ண அந்த அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு லிக்விட் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் வெயில் காலத்தில் ரொம்பவே தேவைப்படுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த அரிசி கலஞ்ச தண்ணி ரோஸ் வாட்டரையும் சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சாத பசும் பால் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். அதாவது கற்றாழை ஜெல்லுங்க. இது உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த நாலு பொருட்களையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஜெல் நல்லா அந்த தண்ணி லிக்விடோட கலந்து வரணும். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஐஸ் ட்ரேல இந்த ரெடி பண்ண லிக்விட் எல்லாத்தையும் ஊற்றி இது எல்லாத்தையும் ஐஸ் க்யூபாக மாற்றி எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா செட் ஆகி ஐஸ் க்யூபாக மாறினதுக்கப்புறம் இந்த ஐஸ் க்யூப்பில் இருக்க அந்த ஐஸ் எல்லாத்தையும் வேறு ஒரு பாட்டிலில் மாற்றிட்டு அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இது போல் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஐஸ் கட்டி நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சுத்தமான கர்ச்சீஃபில் அந்த ஐஸ் க்யூபை வச்சுட்டு உங்களோட ஃபேஸு, கழுத்துன்னு எங்கெல்லாம் உங்களுக்கு வெயில்னால கருமை ஏற்படுதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விடலாங்க. நம்ம பியூட்டி பார்லர்லாம் போய் நிறைய க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இப்படி கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த ஐஸ் க்யூப் இருந்தால் போதுங்க. உங்கள் முகம் பியூட்டி பார்லர் போய் ஃபேஷியல்லாம் பண்ணால் எப்படி ஒரு க்ளோ கொடுக்குமோ அதே மாதிரி ஒரு க்ளோ கொடுக்குங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த ஐஸ் க்யூபை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களோட முகத்தில் நல்ல ஒரு சேஞ்சஸ் இமீடியட்டாக தெரியும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வெள்ளி கொலுசு, வெள்ளி பொருட்கள்லாம் வச்சுருப்போம். இது நம்ம தண்ணியில் போடாமல் சோப்பு, லிக்விட், பேக்கிங் சோடா எதுவுமே போடாமல் ஒரே நிமிஷத்தில் பளபளன்னு ஆக்க போகிறோம். என் கையில் இருக்கிறது இடுப்பில் போடக்கூடிய அருணா கயிறுங்க, அதாவது அருணா கொடின்னு சொல்லுவோம். ரொம்ப கருத்து போய் பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு சேர்ந்து போய் இருக்குது. இதை நம்ம நிமிஷத்தில் நல்லா பளபளன்னு புது அருணா கொடி மாதிரி ஆக்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த ஒரே ஒரு பொருள் தாங்க. இது என்னன்னா படிகார பவுடருங்க. அதாவது படிகார கல்லை நல்லா இடித்து பொடி பண்ணி சலிச்சு எடுத்திருக்கேன். அப்படி எடுத்த அந்த பவுடரில் இந்த அருணா கொடியை உள்ளே போட்டு விட்டுட்டு நல்லா இந்த பவுடரோட கலக்கிற மாதிரி இந்த கொடியை அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்கள் கைனால் அந்த பொடி வச்சு லேசாக அந்த கொடி மேலே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வெள்ளி கொலுசு வச்சுருக்கீங்கனாலும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாங்க. ரொம்ப குயிக்காகவே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வெள்ளி விளக்கு, வெள்ளி பூஜை பொருட்கள் எது வச்சுருந்தாலும் இந்த பவுடர் பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. நல்லா இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா கை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு இது போல் செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள். அந்த வெள்ளி பொருளில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே போயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா புது வெள்ளி பொருள் மாதிரி பளபளன்னு இருக்குங்க. இப்போ நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெள்ளி பொருட்களை டக்குன்னு நம்ம பளபளன்னு ஆக்கிட்டோங்க. உங்கள் வீட்டில் வெள்ளி பொருட்கள், வெள்ளி கொலுசு வச்சுருக்கீங்கன்னா இந்த மெத்தடில் படிகாரக்கல் பயன்படுத்தி க்ளீன் பண்ணி பாருங்கள். நிமிஷத்தில் பளிச்சுன்னு ஆக்கலாம். அடுத்தது எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வெயில் கால டிப்புங்க. உங்கள் வீட்டில் ஏசி இல்லையா, இல்லை ஏசி இருக்குது ரிப்பேர் ஆயிடுச்சா, கவலையே விடுங்கங்க. இந்த வெயில் காலத்தில் ஏசி இல்லைனாலும் இல்லை ஏசி பயன்படுத்த வேண்டான்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த baloon இருந்தால் உங்கள் வீட்டை நல்லா குளு குளுன்னு ஆக்கலாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ அனல் இறங்கினாலும் இந்த baloon இருந்தால் குளு குளுன்னு ஆக்கலாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ baloon இருக்குதோ அவ்வளோ பலூனையும் எடுத்துக்கோங்க. அது எல்லாத்துலேயும் தண்ணியை நல்லா ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பலூனை நல்லா முடிச்சு போட்டுக்கலாங்க.
பலூனை ரொம்ப பெருசாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஃபில் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்கள் கைக்கு அடக்கமான அளவு தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட இருக்க ஒரு அஞ்சாறு பலூனை இந்த மாதிரி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஃபில் பண்ண இந்த baloon எல்லாத்தையும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு நல்லா ஐஸ் கட்டியாக மாற்ற போகிறோம். நீங்கள் நைட்டில் இது மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் இந்த baloon எல்லாமே ஐஸ் கட்டி பலூனாக மாறி இருக்குங்க. இந்த ஐஸ் கட்டி பலூனை பயன்படுத்தி தான் நம்ம வீட்டை குளு குளுன்னு ஆக்க போகிறோம். உங்கள் இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடிமனாக இருக்கிற டவல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் நல்லா தடிமனாக இருக்கிற பெட்ஷீட் மடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஐஸ் கட்டியான அந்த baloon எல்லாத்தையும் வச்சு விட்டுறலாம். இது நம்ம வீட்டு ஹாலில் தாங்க செஞ்சிட்ருக்கோம். நம்ம பெட்ரூமில் தான் ஏசி இருக்கும். நம்மளோட ஹாலில் நம்ம பகல் நேரத்தில் உட்காரும்போது ரொம்ப அனலாக இருக்குங்க. குறிப்பாக நீங்கள் செகண்ட் ஃப்ளோரில், அதாவது மொட்டை மாடிக்கு கீழே உங்கள் வீடு இருக்குதுன்னா அந்த அனல் எல்லாமே அப்படியே டைரெக்டாக நம்ம வீட்டுக்குள்ளே இறங்கும். நம்ம ஃபேன் போட்டுட்டு இருக்கும்போது இன்னுமே நம்ம வீடு ரொம்ப அனலாக வீசும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் அனல் வீசுது அப்படின்னா இது போல் அந்த ஃபேனுக்கு நேராக இந்த ஐஸ் கட்டி பலூனை வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா நமக்கு இந்த ஐஸ் கட்டினால குளு குளுன்னு காற்று கிடைக்குங்க. இந்த ஃபேனோட காற்றும் இந்த ஐஸ் கட்டி மேலே படும்போது நம்ம ரூமை நல்லா நமக்கு ஏசி போட்ட மாதிரி சில்லுன்னு ஆக்கி கொடுக்கும். இது பகல் நேரத்தில் அடிக்கிற அந்த அனல்லேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஐஸ் கட்டி பலூனை நம்ம வீட்டுக்குள்ளே, ஹாலில், கிச்சனில், நம்மளோட பெட்ரூமில் எங்கேனாலும் பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் நைட் டைமில் தூங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஐஸ் கட்டி பலூனை நீங்கள் படுக்கிற பெட்டுக்கு உயரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா உயரமாக ஒரு தட்டில் வச்சு வச்சு விட்டுருங்க. அதே மாதிரி ஃபேனுக்கு நேராக இந்த ஐஸ் கட்டிகளை வச்சு விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் நீங்கள் படுத்து தூங்கும்போது இந்த ஐஸ் கட்டியிலேருந்து வரக்கூடிய காற்று நம்ம ரூமை நல்லா குளுமையாக்கி கொடுக்கும். ஏசி இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பலூனுங்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இந்த ஐஸ் கட்டிகள் கரையவே கரையாதுங்க. கரைஞ்சாலும் அந்த தண்ணி எதுவும் வெளியிலையும் லீக் ஆகாது. இன்னொரு ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பக்கெட் நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சேரில் அந்த தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே இந்த ஐஸ் கட்டி பலூனை போட்டு விட்டீங்கன்னா இதுவுமே உங்கள் ரூம் நல்லா சில்லுன்னு ஆக்கி கொடுக்குங்க. ஏசியோ கூலரோ தேவையே இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி baloon இருந்தால் போதும், நம்மளோட வீடு ஃபுல்லாகவே நல்லா நம்ம குளுமையாக்கலாங்க. ஆனால் வீசும் இந்த வெப்ப காலத்தில் கண்டிப்பாக பலூனை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இது உங்களோட கரண்ட் பில்லை ரொம்பவே கம்மியாக்கி கொடுக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, வெயில் காலத்தில் நம்ம மதிய நேரத்தில் நம்ம ஹஸ்பண்டுக்கோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கோ லஞ்ச் பேக் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி டைமில் நம்ம தயிரோ இல்லை மோரோ ஒரு டப்பாவில் போட்டு கொடுக்கும்போது அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம் புளிச்சு போயிடும். அப்படி அந்த தயிர் புளிச்சு போகாமல் இருக்க இந்த baloon ஐஸ் கியூபை உள்ளே வச்சு விட்டுருங்க. வெயில் காலத்தில் நம்ம வெளியில் எங்கேயா போகிறோனாலோ இல்லை வெளியூர் போகிறோனாலோ தண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
அடிக்கிற வெயிலுக்கு அந்த தண்ணி எல்லாமே டக்குன்னு நமக்கு சூடாயிடும். அந்த தண்ணி நமக்கு சூடாகாமல் நல்லா கூலாக இருக்கிறதுக்கு இந்த பலூனை உள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த பலூனில் இருக்க ஐஸ் கட்டி இந்த தண்ணி சூடாகாமல் பார்த்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரான ஹேக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.